எங்க சென்னையில எல்லாம் குருவி வர்றது இல்லைங்க. நான் பல தடவை இதை சொல்லி இருக்கிறேன். முற்றங்களும் முதியவர்களும் இல்லாத வீடுகளுக்கு குருவிகள் வராது. இல்ல, முதியவர்கள் வீடுகளில் இல்லை, இருந்தாலும் சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு பாட்டி உட்கார்ந்து டிவி பார்த்துட்டே இருந்துச்சு. வீட்டுல புகுந்து எல்லாரும் திருடிட்டு போயிட்டான். ஒரு திருடன் எல்லாம் திருடிட்டான். பாட்டி சீரியல் பார்த்துட்டே இருக்குது. எல்லாத்தையும் திருடின பாட்டி அந்த திருடன் பாட்டியை பார்த்தான். பாட்டி இன்வால்மெண்டா டிவி பார்த்துட்டு, டிவியை பார்த்தான். எல்இடி டிவி, சூப்பர் டிவி தூக்கிட்டான். பாட்டி சொல்லுது, டிவியை திருடுற மாதிரிலாம் டிவியில வருது பாரு, அவ்வளோ இன்வால்மெண்ட். என் பாட்டி கதை சொல்லுவாள், என் அம்மா எனக்கு கதை சொல்லுவாள். ஒவ்வொரு நாளும் எனக்கு கதை சொல்லி இருக்கிறாள் என் அம்மா. கதை கேட்காத பிள்ளைகள் இல்லை வீடுகளில். கதை அவர்கள் கேட்கும், ஆனால் சொல்லுவதற்கு தான் நம்மிடத்தில் கதைகள் இல்லை.